Hi friends, welcome to Saro Story.
Hi friends, இப்ப நான் பேச போறது வந்தவாசி தென்னாங்கூர்ல உள்ள நம்ம பாண்டுரங்கன் கோயிலை பத்தி தான் பேச போறேன். இந்த கோயில் வந்து நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைல்ல அழகா நல்லா கோபுரம் மாதிரி இருக்கும். நம்ம பார்க்கும்போது நம்ம ஊர் கோயில்ல ஒரு மாதிரி கோன் ஷேப் இருக்கும், இது ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பா நீட்டா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். நம்ம நார்த் இந்தியன் பாக்குற மாதிரி அந்த ஸ்டைல்ல கட்டியிருக்காங்க. அரண்மனை போல அதுல ராஜா மாதிரி நம்ம பாண்டுரங்கன் கோயில அங்க இருக்காரு. அதுவும் ஒரு சின்ன கிராமத்துல அதை கட்டி இருக்காங்க. அது வந்து வந்தவாசி தென்னாங்கூர்ல அழகா இருக்கு. இங்க என்ன பெருமாளுக்கு சிறப்புன்னா, பெருமாளுடைய பாதங்கள் தங்கத்துல செஞ்சிருக்கும். பாதத்துல வந்து மரகத பச்சை வந்து பதிச்சு இருப்பாங்க. அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம வந்து கண்டிப்பா அதை போனா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த கோயில்ல பஜனை கோஷ்டிங்க நல்லா பாடி ஆடிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஆஞ்சநேயரை போல ஒரு வேஷம் போட்டு ஒருத்தர் வந்து ஆடி பாடிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. போன வீடியோ இருந்தேன், அதை பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி அதை பார்த்தோம். நாங்க அவங்க பஜனை பாடி பாடி ஆடுறதெல்லாம். ஆஞ்சநேயருடைய பாதத்தை வந்து சிறிய பாதம்னு சொல்லுவாங்க, நம்ம பெருமாளுடைய பாதத்தை பெரிய பாதம்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்ல அவர் பாண்டுரங்கன் காதுல வந்து தங்க மீன் மாதிரி அணிஞ்சிருப்பாரு. வந்து ரொம்ப அழகா இருந்தது. நெத்தியில வந்து கஸ்தூரி திலகம் விட்டிருந்தார். மார்புல நிறைய ஐஸ்வர்யங்கள்லாம் போட்டிருந்தாரு. அதுல நிறைய மரகத பச்சை நல்லா கலர் கலரா வந்து கல்லு போட்டிருந்தாங்க. நாங்க போயிருக்கும் போது நல்லா கிரீன் கலர்ல Dress போட்டிருந்தாரு. நம்ம பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. நம்ம பாண்டுரங்கன் கோயில குட்டி குட்டியா தான் பார்த்திருக்கோம். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயிலை நம்ம அங்க மட்டும்தான் பார்க்க முடியும். ரொம்ப சிறப்பானது. வலது கையில செங்கோல் பிடிச்சிட்டு இருப்பாரு, இடது கையில வந்து கத்தி வச்சிருப்பாரு. ராஜா போல அலங்காரத்துல காட்சி தர்றாரு. அது மாதிரி ரெண்டு பக்கம் உள்ள வாசல் வந்து வெள்ளிலான வாசல், பாக்குறதுக்கு ரொம்ப அரண்மனை போல. வந்து பாண்டுரங்கன் வந்து நூத்தி இருபது அடி வந்து ஹைட்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தாங்க பாண்டுரங்கனும் ரகுமாயும் ரொம்ப அழகா இருந்தாங்க பாக்குறதுக்கு. அது மாதிரி மேல வந்து சீலிங்லாம் வந்து கண்ணாடி ஏழைகளாக பண்ணி பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப கிராண்டா அழகா லுக்கா. அத்தனை வந்து கிளாஸ் பெயிண்டிங், ரொம்ப அழகான நுணுக்கமான வேலையா ரொம்ப அழகா. இதை வந்து கட்டி வந்து இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் துளசி, சந்தனம், தீர்த்தம், அதுக்கப்புறம் நம்ம சுண்டலும் தராங்க. நம்ம வரும்போது வாங்கிட்டு வரலாம். ரொம்ப நல்லா இருந்தது. நாங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் பாருங்க. இப்ப நானு உத்திரமேரூர் பாலசுப்ரமணிய கோயிலை பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இருந்த கல்லுலயே கல்லு உளியாலேயே பண்பட்ட விக்கிரம் தான் சுயம்பு முருகர்னு இவரை சொல்லுவாங்க. இவர் வந்து அஞ்சே முக்கால் அடி வந்து ஹைட் இருப்பாரு.
சிலைக்காக கட்டப்பட்ட கோயில்னு சொல்றாங்க. ஒரு மலையில இருக்க கல்லுல சிலைய செஞ்சுட்டு சுத்திலும் கோயில கட்டி இருக்காங்க. அப்பா அம்மாவை நினைச்சு முருகர் இங்க வேலுக்காக தவம் இருந்த கோயில்னு சொல்றாங்க. இவரு மத்த முருகரை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாரு. என்னன்னா இவர் வந்து ஜடாமுடி வந்து மூணு அடுக்கு கொண்ட வச்சிருப்பாரு. ராஜராஜ சோழன், மும்முடி சோழன்லாம் வந்து மூணு அடுக்கு வச்சிருப்பாங்களா, அத மாதிரி இவரும் வச்சிருப்பாரு. அதனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் கவனிச்சு நோட் பண்ணா தெரியும். அத போல இவர் வந்து காது வளர்த்த மாதிரி இருப்பாரு. கோயில்ல நடராஜர் காத்து பாத்திருப்பீங்க, காது வளர்த்த மாதிரி இருக்கும். ஊர்ல வந்து பாட்டிங்கெல்லாம் வந்து கம்மல் போட்டுட்டு இருப்பாங்க பாத்தீங்க, காது தோல் மட்டும் அப்படி தொங்குன மாதிரி இருக்கும். அத மாதிரி இவருடைய இந்த இவருடைய காது வந்து வளர்ந்த காதா இருக்கும். அத மாதிரி கைய வந்து சாட்சி வச்சிருப்பாரு. ஏன்னா இந்த பக்கம் வந்து சோமநாத ஈஸ்வரர் வந்து இருக்காரு, அவரை வந்து சுட்டி காட்டுறதுக்காக இவரு கைய சாட்சி வச்சிருப்பாரு. மார்புல ருத்ராட்சம் வந்து யோக ரூபத்துல போட்டிருப்பாரு. யோக ரூபம் நம்ம கிராஸா போட்டிருப்பாரு. நம்ம பழைய கால படத்துல எல்லாம் முருகர் வந்து அந்த மாதிரிதான் இருப்பாருன்னு சொன்னாங்க. நம்ம பார்த்தா நோட் பண்ணி பார்த்தா அதை தெரியும். அந்த மாதிரி வலது கையில வந்து கத்தி வச்சிருப்பாரு, இடது கையில வந்து கெண்டி வச்சிருப்பாரு. கெண்டின்னா நம்ம பழைய கால மெத்தட்ல வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் பால் கொடுப்பாங்க தெரியுங்களா, இது மாதிரி கைப்பிடி மாதிரி இருக்கும், செம்பு மாதிரி இருக்கும், அப்படியே நீட்டா இருக்கும், இந்த இப்படி குடிக்கிற மாதிரி இருக்கும். பசங்களுக்கு ஸ்டார் கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி கெண்டி தான் இருந்தது, அதை போல வச்சிருப்பாரு. மத்த கையில வந்து ஆயுதங்கள் வச்சிருக்காரு. நீங்க அந்த கோயிலுக்கு போனா மாமா மிஸ் பண்ணாம பாருங்க. தலையில ஜடாமுடி மூணு அடுக்கு, காது தொங்குன காது, கை சாச்ச கை, அது மாதிரி கத்தி வச்சிருப்பாரு, கிண்டி வச்சிருப்பாரு. ரொம்ப நல்லா வித்தியாசமா ரொம்ப அழகா இருந்தாரு நம்ம பாக்குறதுக்கு முருகர். இது சதுர்வேதி மங்கலம் பஞ்சவரத சேத்திரம். இது உத்தரத்துக்காக மேறுபட்ட ஸ்தலம்னு சொல்றாங்க. உத்தரம்னா வடக்கு, மேருன்னா மலைன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்ல இருந்து காஞ்சிபுரம் வந்து வடக்குல இருக்கு. காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு எந்திரம் ஒண்ணு செஞ்சாங்களா, அது வந்து இங்க வந்து உத்திரமேரூர்ல செஞ்சு எடுத்துட்டு போனதாகவும் சொல்றாங்க. உத்திரசேன ராஜா வந்து இங்க ஆண்டதுனால உத்திரமேரூர்னு பேரு வந்தது. வந்து இந்த கோயிலை சுத்தி வந்து கோஷி தேவதை கிடையாது. கோஷி தேவ ஆறு தேவதை இருப்பாங்களா, அவங்க வந்து இங்க கிடையாது. இந்த கோயில் வந்து சூரசம்ஹாரத்துக்கு முற்பட்ட கோயில்னு சொல்றாங்க. ஆயிரத்தி முன்னூறு வருஷம் பழமையான கோயில். அதனால இதை மிஸ் பண்ணாம பாருங்க. உத்திரமேரூர் போனீங்கன்னா உத்திரமேரூர்ல பாலசுப்ரமணிய கோயிலுக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு. அங்கேயும் மிஸ் பண்ணாம போய் பாருங்க. கருவறை வந்து நாலா பிரிச்சு கட்டி இருப்பாங்க. ஒரே இடத்துல மூணு கருவறை இருக்கு. கோயில்ல வந்து நம்ம வந்து சாமி பார்த்ததுக்கு அப்புறம் இடது பக்கமா ஒரு படிக்கட்டு மாதிரி ஏறி போற மாதிரி இருக்கும். சின்ன படிக்கட்டு மேல ஏறி போய் பார்க்கலாம். லிங்கத்துக்கு மேலேயே இருக்கு கருவறை ரெண்டு வந்து காலியா இருக்கும். அது கைலாசநாதரையும் உத்திரமேரூர் கைலாசநாதரும் அது வந்து ரெண்டுமே காலியா இருக்கும் பாக்குறதுக்கு.
இங்க உள்ள பெருமாள் வந்து மூணு ரூபத்துல இருக்காரு. நின்றான், அமர்ந்தான், கிடந்தான், இந்த மாதிரி மூணு ரூபத்துல. கீழே இருக்க பெருமாளை சுத்தி மூணு மூணு வரதர்கள் இருப்பாங்க. அத மாதிரி நடுவுல இருக்க பெருமாளை சுத்தி மூணு அவதாரமாகவும் இருப்பாங்க. அது மாதிரி மேல வந்து மும்மூர்த்திகள் இருப்பாங்க. இங்க அஞ்சு வரதராக காட்சி அளிச்சதால இங்க பஞ்சவரத கஷேத்திரம்னு சொல்றாங்க. மறக்காம மிஸ் பண்ணாம போய் பாருங்க. ரொம்ப வித்தியாசமா இருந்தது கோயிலு. படிக்கட்டு மேல ஏறிட்டு மேல போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு மாதிரி கோயிலும் டிஃப்ரெண்டா ஒரு மாதிரி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஒரு மாதிரி குட்டி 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 அடுக்கா இருந்தது. மிஸ் பண்ணாம போய் பாருங்க.
முக்கியமானது இல்லையா, நம்ம பார்க்க வேண்டியது தானே இது. ப்ரோக்ராம் போட்டதா அதானே போட்டாங்க.
ஏ வேண்டாம்.
உத்திரமேரூரும் தென்னாங்கூர் தான் போட்டு சொன்னது. அது ரெண்டு கோயில் தான் சொன்னாங்க.
போதும். ம் சாமியை பார்த்தாச்சு. வந்தவாசியில் இருக்கு. இதுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு வந்தோம். உத்திரமேரூரில் இருக்கு. இப்போ எல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம் நாங்கள். ஆ எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கிளம்புறோம். எங்கள் வண்டி வந்துட்டுருக்கு.
கோயில் பாக்கி இருக்கு.
அப்படியாப்பா? என்ன கோயில்ப்பா?
கைலாசநாதர் கோயிலாம்.
இன்னும் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்கு. அதையும் முடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புறோம். ஒரு கிலோமீட்டர் இருக்கு இன்னும் அங்கேருந்து. அடுத்து சிவன் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு வண்டியில ஏறியாச்சு.
Welcome to Saro story. Welcome to Saro story. Name is Sri Krish. Welcome to Saro story.
Sri
My name is Sri Krish.
Sri Krishna. Sivan கோயில் போலான்னு இருந்தோம். கோயில் வந்து மூடிட்டாங்களே. ஏன்னா இப்போ வந்து வந்து எயிட் ஃபிஃப்டீன் மேலே ஆயிடுச்சு. எயிட் ஓ கிளாக் இங்கே எல்லாமே மூடிடுவாங்க காஞ்சிபுரத்தில். இப்போ ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகிறோம். நடுவில் ஏதாவது டிஃபன் இருந்தால் டிஃபனை சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்புறோம். பாய். பின்னாடியே நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு டிக்கிலேயே வச்சுருக்கோம் சாப்பாடு. அதையே அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி எல்லாம் இங்கேயே அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நைட்டு டின்னர் நைட்டு டின்னர் இங்கேயே ஆயிடுச்சு எல்லாத்துக்கும். இனிமே வீட்டுக்கு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பாய். அழகா டூரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த உமாவுக்கு எல்லாரும் ஒரு ஓ போடுங்க. ஆ ராதே கிருஷ்ணாமா. ஆ ரைட்டு.
வரம்பு
ஆ ராதே கிருஷ்ணாமா. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
வந்துடுறேன், வாங்க வாங்க.
ஆ வித்யா பையனை கூப்பிட்டுக்கிட்டியா? ஆ ஓகே. பின்ன எதில் எடுக்கணுமா? கிளம்புறோம்.
Thank you sir.
சுத்தி போட சொன்னேன், எல்லாரும் பாங்க கண்டியாச்சு. Thank you.
ஓகேடா ஓகேடா, பாய்டா பாய்டா பாய். அக்கா வாங்க. பவானி தானா வா வா வா. ரங்கா அண்ணா. ம் ஓகே அண்ணா பாய். கிளம்புமா? ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா? சிங்கப்பெருமாள் கோயிலில் இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இப்போ உள்ளே கிளம்ப போகிறோம் சாமி கும்பிடுறதுக்கு. இதுதான் எங்கள் செட்டு பாருங்க. ஓகே ஓகே ஓகே. ஆ அப்படியே உள்ள போங்க. அப்படியே அப்படியே. சரி, என்ன பாடணும்னு பாடுங்க. வீடியோ போட்டு வந்திருக்கேன்ப்பா. ஏதோ பாடுனீங்களே, பாடுங்க. ஒரு ஒருத்தரா முன்னாடி போயிட்டு பெட்டி வெளியே போடுங்க. முன்னாடி போயிட்டு போங்க. பொறுமையா பொறுமையா போங்க. பொறுமையா ஏறி போங்க. பாடிக்கிட்டே போங்க. ஒரு ஒருத்தரா போங்க, ஒரு ஒருத்தரா கேமரா முன்னாடி போங்க. ஜெய் ஜெய் விட்டோபரகுமாய். வாங்க, வராதவங்களா வாங்கப்பா, வந்துட்டு போங்கப்பா. ஜெகதீஷ் அக்கா வாங்க.
எல்லாரும் வரணுமாம்பா, கேமரா முன்னாடி வந்து வெளியே வரணுமாம்பா.
நான் ஏதாவது பாட்டை போட்டுக்கிறேன். இப்படி சொதப்பிட்டு இருக்கீங்களே, அவங்களும் வராங்க இன்ட்ரெஸ்டா. வாங்க வாங்க, பரவாயில்ல, உங்களையும் போடுறேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.